டீச்சருங்க எப்பவுமே நல்ல கருத்துக்களை தான் சொல்லுவோம்.
நேத்து நீங்க எனக்கு சொல்லி கொடுத்ததை எங்க அப்பா கிட்ட போய் சொன்னேன். அத கேட்டது எங்க அம்மா அப்பாவை வெளுத்து புட்டாங்க.
அப்படி என்ன சொன்ன?
தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லைன்னு சொன்னேன். நான் சொல்லும் போது எங்க அம்மா இழுச்சாங்க. ஆனா எங்க அப்பா சொன்னதும் வாயி வாயா இடிச்சாங்க.
உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்ப பாரு சண்டை தான்.
எங்க அம்மா நல்லா படிச்சவரை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்க. அது நடக்கலைல, அந்த கோவம் தான்.
அப்போ உங்க அம்மா படிச்சிருக்காங்களா?
எங்க அம்மாவும் படிக்கல.
இன்னைக்கு காலையில எங்க வீட்லயும் சண்டை. எங்க வீட்டுக்காரரு என்னை எப்படி தூக்கி எறிஞ்சு பேசினாருன்னு தெரியுமா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நீங்க இருப்பீங்க ஒரு அறுபது கிலோ, உங்க வீட்டுக்காரரு எலும்பு கூடாட்டம் இருக்காரு. அவர் எப்படி உங்களை தூக்கி எறிஞ்சிருக்க முடியும்?
காதல் திருமணத்தை யாரும் தடுக்க கூடாதுல்ல.
ஆமா,
எங்க அப்பா ஒரு காதலர்களுக்கு திருமணம் பண்ணி வச்சாருன்னு தடுக்க வந்தவனை அடிக்காம அவன் கூட சேர்ந்துட்டு எல்லாரும் எங்க அப்பாவை தான் அடிச்சானுங்க.
தடுக்க வந்தவன் பொண்ணோட அண்ணனா அப்பாவா?
புருஷன்.
புருஷனா?